Hi friends, welcome to Appa's Garden. கோடை மழை ஆரம்பித்து சில ஊருங்களில் நல்லாவே மழை பெய்யுது, சில ஊருங்களில் நல்ல வெயில் வாட்டி வதைக்குது. மழை அதிகமாக பெய்யும்போது மண்ணில் நிறைய நோய் தொற்று வரும். நோய் தொற்று வந்ததுன்னா செடி வந்து இறந்து போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. செடி இறந்து போகாமல் இருக்கிறதுக்கும் நோய் தாக்குதல் வராமல் இருக்கிறதுக்கும் என்ன பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கு ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் நிறைய நோய் தொற்றுதல் வரும் மழை நேரத்தில். எப்படி வெயில் காலத்தில் செடி வந்து கருகி போகுமோ அதே மாதிரி மழை காலத்தில் dieback ப்ராப்ளம் வரும். dieback ப்ராப்ளம் வந்தாலும் செடி இறந்து போயிடும். எவ்வளோதான் நம்ம காப்பாற்ற நினச்சாலும், எவ்வளோ உரம் கொடுத்தாலும், என்ன பண்ணினாலும் செடியை வந்து காப்பாற்ற முடியாது. மழை காலத்தில் மண் ஈரமாக இருக்கிறதால எந்த ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரும் கொடுக்க முடியாது. நாம் இன்றைக்கி கொடுக்க போகிற இந்த fertiliser ஆன்லைன்லேயும் கிடைக்கும், நர்சரி சாமான் எல்லாம் விற்கிற கடைங்கள்லேயும் கிடைக்கும். நீங்கள் எதில் வேணாலும் வாங்கிக்கலாம். ரோஜா செடிக்கு கண்டிப்பாக இந்த fertiliser மாதத்தில் ரெண்டு தடவை கொடுக்கணும். ரோஜா செடிக்கு இந்த ஃபெர்டிலைசரை வெயில் காலமாக இருந்ததுன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தண்ணியில் நீங்கள் கரைச்சிட்டு ஒரு லிட்ரு தண்ணிக்கு ரெண்டு கிராம் அளவுக்கு கரைக்கணும். கரைச்சிட்டு தொட்டியோட ஓரத்தில் ஊற்றி விடணும், செடி பக்கத்தில் ஊற்றக்கூடாது. அதே நீங்கள் மழை காலமாக இருந்ததுன்னா நீங்கள் வெறும்னா அந்த பவுட்ரை எடுத்து வாரத்தில் ரெண்டு நாளாவது தூவி விடணும். கையில் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தூவி விட்டால் போதும். மழை காலத்தில் நீங்கள் இந்த பவுட்ரை செடியில் தூவியும் விடலாம். நீங்கள் தண்ணியில் கரைச்சி ஸ்ப்ரே பண்ணலாம். தண்ணியில் கரைச்சி ஸ்ப்ரே பண்ணுறாந்தா ஒரு லிட்ரு தண்ணிக்கு ஒரு கிராம் அளவுக்கு எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இப்போ அந்த ஃபெர்டிலைசரோட நேம் சொல்கிறேன். tricodermahazarium சொல்லிட்டு கிடைக்கும். நீங்கள் அதை வாங்கி தூவி விடுங்க. tricodermaveridi இருக்குது, tricodermahazarium இருக்குது. வெரிடியை விட ஹசாரியம் வந்து நல்லாவே பவர்ஃபுல்லாக இருந்தது. இந்த மாதிரி நான் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதுலேருந்து எடுத்து தான் நான் தூவி விடுவேன். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக், கெமிக்கல் கிடையாது. வெயில் காலத்தில் நீங்கள் இதை கொடுக்கும்போது கண்டிப்பாக மூணு நாளைக்கு வெறும் தண்ணி மட்டும்தான் கொடுக்கணும். வேறு எந்த ஒரு உரம் கொடுத்துறாதீங்க. இந்த உரத்தை நீங்களும் உங்கள் செடிங்களுக்கு கொடுத்து பாருங்கள். உங்கள் ரோஜா செடியும் சூப்பராக வளரும். Thanks for வாட்சிங்.